எல்லோருக்கும் வணக்கம். இதான் Mayiladuthurai to Chidambaram bypass road. அந்த பைபாஸ் ரோட்லேருந்து சர்வீஸ் ரோடில் சீர்காழி தாலுக்காவில் ஓலையாம்புத்தூர் ஊராட்சியில் பட்டவிளாகம் ரோட்டில் நிலா நகர்னு சொல்லிட்டு அமைந்துள்ளது. அந்த நிலா நகரில் ஒரு 17 பிளாட்டு அவைலபிளாக இருக்குது. ஒரு சதுர ரேட்டு 550 ரூபா சொல்கிறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல பிளாட்டு, உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கும் நல்ல ஒரு பொருத்தமான லே அவுட்டாகவே அமைச்சிருக்காங்க. பழைய லே அவுட்டு தான், அதை இப்போ புதுப்பிச்சு டிடிசிபி அப்ரூவ்டெலாம் வாங்கியிருக்காங்க. வேணுங்கிறவங்க ஓனர் நம்பரை நேரடியாகவே தொடர்பு கொள்ளலாம். ஓனர் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல பிளாட்டு. சீர்காழியில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த இடமும் வருது. சீர்காழி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவிலையும், எருக்கூர் பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவிலையும் தான் இப்போ நான் பார்க்குற இந்த நகர் அமைந்துள்ளது. வேணுங்கிற சைஸ்லேயும் பிளாட்டை வாங்கிக்கலாம். 800 சதுரடியிலேருந்து ஆரம்பித்து 1500 சதுரடி வரைக்கும் வேணுங்கிற சைஸில் பிளாட்டு அவைலபிளாக இருக்குது. 17 பிளாட்டு அவைலபிளாக இருக்குது. 2 நகர் பக்கத்துலேயேவும் இருக்குது. கணபதி நகர்னு சொல்லிட்டு அதுலேயும் ஒரு 4 பிளாட் அவைலபிளாக இருக்குது. ஓனர் நம்பரை வீடியோலேயே நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இபி சர்வீஸ் லைனும் பக்கத்துலேயே இருக்குது. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி லே அவுட்டெல்லாம் விளம்பரம் பண்ணி கொடுக்கணுன்னாலும் அதுவும் நம்ம நல்ல முறையில் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.